இங்க நம்ம பயம் காட்டுறதுக்கே வேலையா இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோக்ராம்னு சொல்லவே இல்லை.
எதுவுமே ப்ரோக்ராம் இல்லை.
ஐயா பயமா இருக்கே அது குத்தருக்கு. இந்த நீ குத்து. இல்ல எதுவும் பேசலையா?
கண்ணை மூடிட்டு எல்லாரும்
கண்ணை
சத்தமா
மனசார
மனசார
ஆன்மாவே ஆன்மாவே
ஆன்மாவே வா, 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 ஆன்மாவே வா,
ஆன்மாவே வா, ஆன்மாவே வா, ஆன்மாவே வா, ஆன்மாவே வா.
ஆன்மாவே வா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏதாச்சும் ஸ்பிரிட் வந்திருக்கா இங்க?
வந்திருக்கீங்களா?
யாராச்சும்
வந்திருக்கீங்களா? நான் வந்தா சொல்லுங்க.
ஏதாச்சும் ஸ்பிரிட் எங்களை சுத்தி இருக்கா? யாராச்சும் வந்திருக்கீங்களா?
பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான்
காட்ட முடியுமா?
யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா எஸ்லன்னு இல்லைங்க. யாராச்சும் இருக்கீங்களா?
யாராச்சும்
ஆன்மாவே வா.
ஏய் நவுறுது?
என்ன
கிளாஸ் நவுறுது. எங்களை சுத்தி ஏதாச்சும் ஸ்பிரிட் இருக்கா? ஆன்மாவே வா.
என்னது?
என்ன கதை?
ஏய்
யாரா அவன்?
ஏய்
நீயா?
நான் கையே எடுத்துட்டேன். எட்ட மாட்டேங்குது கை.
ஏய்
ஏய், உண்மையுமே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சத்தியமா நான் நவுத்தவே இல்ல.
நான் நோக்கல.
ஏய் எனக்கு நான் அவளை பவர்
நான் ஏன்டா எனக்கு கையே எட்டல, நான் எங்க போய் நான் சரி
நானே நவுத்தல.
விளையாடுக்கு வரல. நீ அப்படியே வா.
ஏய் வை வை கை வை, கை எடுக்காதீங்க. கை
ஏன் கை எட்ட மாட்டேங்குது? ம்
பீச்சாங்க வைக்கிறீங்க.
பிரஸ் பண்ணாத.
Right hand, right hand.
Right ஹேண்டா?
கை எடுக்கவே கூடாது ஃபர்ஸ்ட்.
ஏப்பா, பயமா இருக்குப்பா.
ஏய்
ஆன்மா வந்துருச்சு.
உண்மையாலுமே ஆன்மா எங்களை சுத்தி இருக்கா? யாராச்சும் இங்க இருந்தீங்கன்னா, எங்களை சுத்தி ஏதாச்சும் ஸ்பிரிட்டோ யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா, யாராச்சும் இருக்கீங்களா? உங்க நேம் சொல்லுங்க. சனிமே நோட்டு பேனா எடுத்து டக்குன்னு நோட் பண்ணுங்க. ஜே
அது பாட்டுக்கு நவுந்துட்டு இருக்குது.
ஜே you note பண்ணுங்க sir.
R
A
A
J
J
U Raju.
ஐயோ அம்மா எஸ்.
ஏய்
என்னடா
நீ கை வைக்க, கை இடையில எடுக்க கூடாது, கை வைங்க. கேட்கலாம்.
எதுக்கு இங்க இருக்கீங்க? எதனால நீங்க இறந்தீங்க?
நல்லா.
ஏய், கோஸ்டோட பர்சனல் விஷயம் கேட்கவே கூடாது நம்ம.
சரி, பர்சனலாக கேட்கல.
பேயோட பர்சனல் விஷயம் கேட்கவே கூடாது. கேட்டா இந்த மாதிரி ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும், தெரியுதா?
என்னது இது?
ஏய், இல்லப்பா.
நான் வரல உண்மைக்கு.
ஏய், ஆட்டோமேட்டிக்கா ஆடுதுடா. ராஜு, உங்களோட ஏஜ் என்ன? சனிமே நோட் பண்ணுங்க.
மூணு.
த்ரீ. ஃபைவ். முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு ராஜு. சோப்பா.
வேற என்ன கேட்கலாம்?
உங்களுக்கு ஒய்ஃப் இருக்கா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ராஜு? குழந்தைங்க இருக்காங்களா? உங்க ஒய்ஃப் இருக்காங்களா?
இருந்தா
இருக்காங்கன்னா எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நோ சொல்லுங்க.
ஏய்.
நோ.
நோ. ஏ, கை வைக்காம இருக்கிறீங்க, நான் மட்டும் வச்சுட்டு இருக்கிறேன்.
சந்தேகப்படுவாங்க.
நோ.
நோ. கல்யாணமும் ஆகல, குழந்தையும் இல்லை, கரெக்டா?
என்னது அங்க போகுது?
எஸ்.
ஆமா, கல்யாணம் ஆகல.
கல்யாணமும் ஆகல, குழந்தையும் ஆகல.
அப்ப இங்கதான் உட்காந்துருக்க பண்ண ஒத்துதுன்னா.
எங்கடா இருக்கு?
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வரல இப்போ. இந்த மேட்ச் விளாட பயமா இருக்குது. நீங்களே விளாடுங்கப்பா, நான் போகிறேன். எனக்குமே அது ஆகவே ஆகாது சாமி.
ஃபுல்லா அடிச்சு நான் எங்க போய் வைக்கேன்?
கையை வந்து பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான், கிளாஸுக்கு அவுத்துருச்சு.
முடிஞ்சா? போயிடுச்சா?
யாராவது கே- கேளுங்க.
என்ன கேட்கறதுன்னு தெரியல. இப்போதைக்கு இதை அனுப்பிடலாம், நாளைக்கு பேசிக்கலாம்.
பேசிக்கலாம்.
என்ன கேட்கறதுன்னு தெரியல. நம்ம எதா இருந்தாலும் நாளைக்கு யோசிச்சு வச்சுட்டு கேட்டுக்கலாம்.
ராஜு.
இப்போதைக்கு ராஜு அனுப்பிடலாமா?
பாய் ராஜு.
அனுப்பிடலாமா? அனுப்பிடலாமா?
அனுப்பிடுங்க. அனுப்புறது நல்லது.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
அனுப்பிடலாம்.
ஆன்மாவே போ,
ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ, ஆன்மாவே போ. ஓ, என்னடா இது?
ஓபி பாய்.
என்னவா?
பாயா?
பாயா?
என்னென்ன கேட்கணுமோ, என்னென்ன உங்களுக்கு கேட்க தோணுதோ
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆமாம்,
கேட்டுட்டு சரியா, நாளைக்கு என்னென்ன அதுகிட்ட கேட்கணும்னு யோசிச்சு வச்சு அப்புறமா நாளைக்கு இந்த கேமை ப்ளே பண்ணுங்க.
ஏன் நாளைக்கு நீ வரமாட்டியா?
இல்லை, நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் வர முடியாது.
ம்.
இதெல்லாம் எடுக்கணுமா?
நாளைக்கு நீங்கள் நாலு பேர் கே நீங்கள் நாலு பேர் கேம் ப்ளே பண்ணுங்க.
இதெல்லாம் வேண்டியது இல்லை, அவ்வளோதான்.
ஸோ உங்களுக்கு என்னென்ன கேட்கணுமோ கேட்டு யோசி பண்ண கேட்டுட்டு யோசிச்சு வச்சுட்டு கேம் ப்ளே பண்ணுங்க.
நாளைக்கு கேட்டுக்கலாம்.
ரெண்டாவது பிளட்டு கொடுக்க மறந்துடாதீங்க. நான் இன்னைக்கு என்னோட பிளட்டு கொடுத்துருக்கேன், பிளட்டை கவர் பண்ணிக்கலாம்.
ம்,
போர்டில் வந்து நான் இன்னைக்கு என்னோட பிளட்டு கொடுத்துருக்கேன். சரியா? இங்கே நான் வந்து என்னோட பிளட்டு கொடுத்துருக்கேன். நாளைக்கு நீங்கள் கேம் ப்ளே பண்ணும்போது கண்டிப்பாக பிளட் கொடுத்துட்டு
நாளைக்கு உன்னைய கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்னையெல்லாம் கேட்காது, பிளட்டு தானே கொடுத்துருக்கேன்.
உன் பேர் சொல்லியிருப்பா.
அவன் எங்கே
அதான் பாய் சொல்லிட்டு போயிருச்சே.
ஏன் பேர்?
பிளட்டு கொடுத்து.